தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழகத்தில் அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி நிலை என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தமிழகத்தில் அறிவிக்கப்படாத ஒரு எமர்ஜென்சி நிலை மத்திய உள்துறை அமைச்சகம் கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். செந்தமிழன் சீமான் இவர் திமுக அரசுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்குகிறார். சட்டமன்றத்தில் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு உறுப்பினர் கூட கிடையாது. இருந்தாலும் தமிழகத்தில் அவர்தான் உண்மையான எதிர்க்கட்சி தலைவராக திகழ்கிறார். உண்மையான எதிர்க்கட்சியாக சட்டமன்றத்தில் திகழ்ந்து கொண்டிருக்கிற எடப்பாடி பழனிசாமியோ ஓ பன்னீர்செல்வமோ அல்லது வானதி சீனிவாசனோ யாருமே செயல்படவில்லை. தமிழகத்தில் உண்மையான எதிர்க்கட்சியாக எதிர்க்கட்சி தலைவராக செயல்படுவது நாம் தமிழர் கட்சியும் செந்தமிழன் சீமான் அவர்களும் தான். திமுக அரசின் அராஜகங்கள், ஊழல்கள் இவற்றை புட்டு புட்டு வைக்கிறார். நாள்தோறும் பத்திரிகையாளர்கள் சம்பவ செய்தியாளர்கள் நேர்காணலில் எடுத்து கூறி வருகிறார். இது திமுக அரசுக்கு மிகப்பெரிய தலைவலியை தருகிறது. நடைபெற்று முடிந்த ஈரோடு கிழக்கு சட்டசபை தேர்தலில் பதினைந்து சதவீத வாக்கு வங்கியை உருவாக்கி காட்டினார் செந்தமிழன் சீமான். வருகிற சட்டசபை தேர்தலில் ஏறத்தாழ முப்பது சதவீதமாக நாம் தமிழர் கட்சி வாக்கு வங்கி உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது திமுகவிற்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை தரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் என்ற திமுகவின் கனவு சிதையும் நிலைக்கு வந்துள்ளது. இந்த சூழ்நிலையில் சீமானை பழிவாங்குவதற்காக திமுக அரசாங்கம் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. விஜயலட்சுமி என்ற ஒரு திரைப்பட நடிகை, அவர் பல நடிகர்கள் மீது பாலியல் குற்றச்சாட்டு கூறியவர். செந்தமிழன் சீமான் அவர்கள் மீது பாலியல் குற்றச்சாட்டு கூறி அவர் பெயரை களங்கப்படுத்த வேண்டும் என்று சீமானுக்கு எதிரான ஒரு சக்திகள் அவரை தூண்டிவிட்டுள்ளன. இது அனைவருக்கும் தெரியும். ஏறத்தாழ பன்னிரண்டு ஆண்டு காலமாக விஜயலட்சுமி நாடகமாடிக்கொண்டிருக்கிறார். தற்பொழுது இந்த ஆயுதத்தை திமுக அரசாங்கம் கையில் எடுத்து சீமானுக்கு எதிராக காவல்துறை மூலமாக சீமானுக்கு குடைச்சல் கொடுக்க ஆரம்பித்துள்ளது. சீமானுக்கு அவதூறு ஏற்படுத்துகிறது. சீமான் ஏதோ ஒரு பாலியல் குற்ற குற்றவாளி என்ற தோரணையில் அவதூறு கூறி வருகிறது. ஏறத்தாழ பன்னிரண்டு ஆண்டு காலமாக அந்த விஜயலட்சுமி இந்த குற்றச்சாட்டை கூறி வருகிறார். அவர் பல்வேறு நடிகர்கள் மீது குற்றச்சாட்டை கூறியவர். பின்பு பணத்தை பெற்ற பிறகு அந்த குற்றச்சா குற்றச்சாட்டை வாபஸ் வாங்கிக் கொள்வார். சீமான் அவர்கள் மீதும் கூட குற்றச்சாட்டை கூறி வாபஸ் வாங்கியவர் தான். ஆனால் தற்பொழுது சீமான் அவர்களிடம் பணம் பறிக்கும் நோக்கில், சீமான் பெயரை அவதூறு பரப்ப வேண்டும் என்ற நோக்கத்தில் விஜயலட்சுமி கூறிய இந்த குற்றச்சாட்டை ஆயுதமாக எடுத்துக்கொண்டு திமுக அரசாங்கம் காவல்துறை மூலமாக தினந்தோறும் குடைச்சல் கொடுத்து வருகிறது. அடுத்ததாக இன்றைய தினம் சீமான் வீட்டு காவலாளியை காவல்துறையினர் அடித்து தாக்கி இழுத்துச் சென்றுள்ளனர். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. சீமான் வீட்டு காவலாளி அவருடைய வீட்டில் ஒட்டப்பட்ட சம்மனை கிழித்ததாக கூறப்படுகிறது. அந்த சம்மனை கிழித்ததற்காக காவல்துறையினர் அந்த காவலாளியை கடுமையாக தாக்கியுள்ளனர், அடித்து இழுத்துச் சென்றுள்ளனர். இது சம்பந்தமான வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இதை பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டில் திமுக அரசாங்கம் அறிவிக்கப்படாத ஒரு எமர்ஜென்சியை நடைமுறைப்படுத்தியுள்ளதாக தோன்றுகிறது. அதாவது எமர்ஜென்சியை அறிவிக்காமலே எமர்ஜென்சியை திமுக அரசு நடைமுறைப்படுத்தியுள்ளது. குறிப்பாக இன்றைய தினம் அதிமுக காரங்க கைது செய்யப்பட்டாங்க. இப்பொழுது சீமானுக்கு எதிராக காவல்துறையை பயன்படுத்துது இந்த திமுக அரசாங்கம். மத்திய அரசின் கவனத்திற்கு இதை கொண்டு வருகிறோம். மத்திய உள்துறை அமைச்சகம் தமிழகத்தில் உள்துறை எவ்வாறு செயல்படுகிறது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். தமிழக அரசின் காவல்துறை திமுக அரசின் ஏவல் துறையாக செயல்படுகிறது. நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு எதிராக தமிழக காவல்துறை செயல்படுகிறது. ஏனென்று சொன்னால் தமிழகத்திலே இருக்கிற ஐபிஎஸ் அதிகாரிகள் கூட சிலர் திமுகவில் உறுப்பினர்களாக உள்ளார்கள். அவர்கள் செந்தமிழன் சீமான் அவர்களை ஒரு சில ஐபிஎஸ் அதிகாரிகள் கூட செய்தியாளர்களிடம் திரள் நிதி திருடன் என்று அவதூறு பரப்புகின்றனர். சீமான் மீது அவதூறாக பேசி வருகின்றனர். இது எல்லாத்துக்கும் தெரியும். ஆக மத்திய அரசு இதில் கவனம் செலுத்த வேண்டும். மத்திய உள்துறை அமைச்சகம் கவனம் செலுத்த வேண்டும். தமிழக காவல்துறையை சீமானுக்கு எதிராக திமுக அரசு ஏவல் துறையாக பயன்படுத்துகிறது. மத்திய அரசின் கவனத்திற்கு கொண்டு வருகிறோம். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.